நல்லா பண்ணியிருக்காரு.
சரிங்க முதலாளி.
அருமையாக இருக்கு வண்டி. தங்கம் பாடி பில்டிங், தங்கமான பாடி.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thangam body building. Mahindra Supro, Mahindra சுப்ரோவில் மதுரை டைப் பாடி ஆர்ச் ஆங்கிள் போட்டு ஒரு அருமையான ஆங்கிள் ப்ளஸ் ப்ளைவுட் பாடி கட்டியிருக்கோம். இதே போல் வண்டி உங்கள் வண்டிக்கு பாடி கட்டினா நல்லாயிருக்குமா அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க இந்த வண்டியை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி பாடி கட்டினா அல்லது இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்குமா அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த வைராக்கியம்ன்றாங்க பார்த்தீங்களா, அந்த வைராக்கியத்துக்கு பேர் போனவர் தான் இந்த வண்டிக்காரரு. வெளிநாட்டில் இருக்கும் போதே நம்ம ஒரு தொழில் பண்ணலாம், அது எப்படி தொழில் பண்ணலாம் அப்படின்னு போனால், அவர் ஆல்ரெடி வந்து கார் டிரைவர். கார் டிரைவர்னால நம்ம போய் ஒரு வண்டி எடுத்து ஓட்டிடுவோம். அப்போ வண்டி எடுத்து ஓட்டிடுவோம்னா இந்த tata ace எடுத்தோம்னா ஒரு 2 டன் 2 டன் தான் ஏற்றுற மாதிரி இருக்குது. அதே போல் V30 V50னா அது பெரிய பட்ஜெட்டு, கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு மேலே வந்துடும். அதுனா ஒரு 4 டன் வரை ஏற்றலாம். இப்போ எல்லாம் கலந்த கலவையாக நம்ம வந்து ஏற்றணும் அப்படின்னும் போது 2 டன்னும் வரும், 3 டன்னும் வரும். அப்படின்னும் போது நம்ம ஒரு நல்ல வண்டி எடுக்கிறது எப்படின்னு சோசியல் மீடியாவில் தேடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வீடியோ பூரா பார்த்துருந்துருக்காரு. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட 4 வருஷமாக நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணியிருந்திருக்காரு. அதில் ஒரு தெளிவான அவருக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு. நம்ம இந்த சுப்ரோ எடுத்தோம்னா இதில் வந்து கிட்டத்தட்ட 3 டன்னு ஏற்றிக்கலாம், 2 டன்னு ஏற்றிக்கலாம். இது சின்ன வண்டின்னு சொல்ல முடியல, பெரிய வண்டின்னு சொல்ல முடியல. அதனால் நம்ம சுப்ரோ எடுத்துருவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டார். மைண்ட் செட்டில் 2 முடிவு பண்ணியிருக்கிறாரு. அங்கே வெளிநாட்டில் இருந்துக்கிட்டே நம்ம போனோம்னா இந்த மாதிரி சுப்ரோ வண்டி தான் எடுக்கணும், அதுவும் நம்ம தங்கம் பாடி பில்டிங்கில் தான் பாடி கட்டணும் அப்படின்னு வைராக்கியமாக இருந்திருக்காரு. அது போக அந்த வண்டியை வந்து புக் பண்ணிட்டார். வண்டியெல்லாம் எடுத்துட்டார். எடுக்கும்போது அந்த கம்பெனிக்காரவங்க, ஆனால் அந்த பாடி பில்டிங்கில் விட்டிங்கன்னா பறக்க விட்ருவாங்க, இந்த பாடி பில்டிங்கில் விட்டுட்டா அப்படியே ஊரை விட்ருவாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து செய்யணும். ஒரு டீசல் டாங் மூடியாக இருக்கட்டும், இந்த மாதிரி டோர் பட்டாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஆங்கிள் இணைப்புகளாக இருக்கட்டும். அப்போ நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ விசுவாசமாக வேலை பார்க்குறோம் அப்படின்னு தாங்க பேர். அதே போல் இந்த பேட்ரி பாக்ஸெல்லாம் இந்த மாதிரி தான் பேட்ரி பாக்ஸ் அமைக்கணும். சில பேர் வந்து ஃபுல்லாக அடைச்சிருவாங்க. அடைச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க, வண்டி ரன்னிங்லேயே அந்த பேட்ரி வந்து சார்ஜ் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்படின்னும் போது ஒரு கொதிப்பு நிலையை அடையும். அப்படின்னும் போது 2 பக்கமும் ஓப்பனாக கம்பி இருந்துச்சு அப்படின்னா காற்றடிக்கும் போது என்ன ஆகாது, அந்த பேட்ரி வந்து சூடாகாது. அப்போ அந்த பேட்டரியோடைய லைஃப் டைம் வந்து மிகவும் அதிகமாக இருக்கும். அதுபோல் இந்த டீசல் மூடியாக இருந்தாலும் இந்த மாதிரி போட்டிருக்கணும். அதில் இன்னும் போட்டு மாட்டலை. அதே போல் இந்த பேக்கில் டோர் ஃபினிஷிங், இந்த பம்பர் பார்த்திங்கன்னா எதையும் தாங்கும் இதய மாதிரி தான் இருக்கணும். ஏதோ ஏனா தானான்னு பம்பருன்ற பேருக்கு 2 ஆங்கில பற்ற வச்சு விட்றது, இந்த உருண்டையாக பைப்பை போட்டு படம் காட்டுறது, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. ஆனால் பைப்பில் நம்ம பம்பர் போட்டால் அது ஒரு அழகாக இருக்கும். ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்காது. பைப்பு பெண்டாச்சுன்னா நிமித்த முடியாது, ஆங்கிள் பெண்டாச்சுன்னா நிமித்திடலாம். சரிங்களா? இது தாங்க நம்ம ஏழையோட பாடி பில்டிங். அதாவது உங்கள்கிட்ட வந்து ஒரு பெருமையாக இருக்கணுன்றதுக்காக நான் ஒரு லோனை போட்டு சுற்றி காம்பவுண்டு வால் கட்டி அப்படி கட்டி இப்படி கட்டி, அதனால் எளிமையாக நம்ம பாடி பில்டிங்கை சிம்பிளாக வச்சுக்கிட்டு நம்மளை நம்பி ஒரு மனிதர் தொழில் பண்ண கொடுத்துருக்காரு அப்படின்னா முடிந்தவரை அந்த தொழிலை வந்து உண்மையாக செஞ்சு காட்டணும். அப்படி காட்டும் போது தான் நம்மளுடைய வளர்ச்சி நம்மளை அறியாமையே மிக பெருகும். அதுபோல் இந்த வெளியே நிற்கிது பார்த்தீங்களா, அவர் வந்து ராஜானே, இந்த வண்டி வந்து இந்த ராஜானே இன்றைக்கி வந்திருக்கிறாருன்னா மனுஷன் மேஸ்திரி வேலை பார்த்தவர், வேறு லெவல், சரிங்களா. அவருடைய வண்டி முழுமையாக ஆனால் என் வீடியோ, அதாவது அவருடைய வண்டியை முழுமையாக முடிச்சுட்டு எப்படியெல்லாம் பாடி கட்டணும், அந்த வண்டியை எப்படி புத்தம்புது வண்டியாக மாற்றணுன்றதுக்காக முடிந்த உடனே அந்த வீடியோ வந்து போடுறேன். அதே போல் இந்த இணைப்பெல்லாம் வந்து சரியாக இருக்குதா, இந்த மாதிரி சேனலும் சைடு ஆங்கிலும் சரியாக இணைஞ்சிருக்குதா, இதை வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இதை நம்ம நிறைய பேர் வந்து இந்த இடத்துல தான் மிஸ் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா இன்றைக்கி ஒரு நெல் மூடையோ ஒரு அரிசி மூடையோ மூடையை போட்டு அமுக்குறாங்கன்னு வைங்களேன், ரெண்டு தொட்டியும் வந்து விரிவடைஞ்சிரும். விரிவடைஞ்சிருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு ஆட்டம் கொடுத்துருச்சுன்னா அப்படின்னாலே தொட்டியோட லைஃப் வந்து முடிஞ்சிடும். அதனால் நண்பர்களே, அது மாதிரி அந்த இடங்கள்லாம் வந்து ரொம்ப கவனமாக பார்க்கணும். இந்த வண்டிக்காரர் எடுத்த நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழைக்காய் ஏற்றுறதுக்காக எடுத்திருக்காரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மாடு ஏற்றுறதுக்கு தான் ஓயாமல் கூப்பிட்றாங்களாம். அதனால் ஆனால் அந்த மாட்டுடைய அந்த எச்செல்லாம் பட்டு உங்களுக்கு அந்த ஆங்கிலம் இத்து போயிருமா அப்படின்னு கேட்டார். ஏங்க நம்ம அதுக்கு தாங்க உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே வாட்டர் பெயிண்ட்லாம் அடித்து காமிச்சோம் அப்படின்னு சிரிச்சிட்டாரு. இது இண்டிகேட்டருக்கான பேஸு, இது பார்த்திங்கன்னா அந்த சென்சார் ஓட்டை, இது நம்பர் பிளேட்டுக்கான பேஸு. இந்த சைடில் கம்பி நம்ம லாரிக்கு மாதிரியே கம்பி சொருகி சாணி மரக்காரெலாம் ஃபுல் கவர் போட்டிருக்கோம். ஏன்னா சாணி அடிச்சு அடித்து அந்த மேலே எல்லாம் தெரிவிச்சிடக்கூடாதுல்ல. ஒரு வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா திட்டம் தீட்டிக்கணும். எப்படி செய்யலாம், எந்த மாதிரி செய்யலாம், எந்த மாதிரிலாம் செஞ்சால் நம்ம இந்த வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்றத நம்ம முதலே வந்து பிளான் பண்ணிக்கணும். அப்புறம் நம்ம வண்டி எடுத்துகிட்டு பிளான் பண்ணுறதுன்றது வந்து மிகவும் தவறான விஷயம். அதே போல் ஒரு தொட்டி போடணும்னா பேசிக்காக முதலே பிளான் பண்ணிக்கணும். நம்ம இந்த மாதிரி லோடு ஏற்ற போகிறோம், அல்லது இந்த மாதிரி லோடு ஏற்ற போகிறோம், இல்லை எந்த லோடு வந்தாலும் ஏற்றலாம் அப்படின்றத நம்ம முன்னாடியே யோசனை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு எழுத்தாகவே எழுதணும்னு வைங்களேன், அந்த எழுத்து பேப்பரோடு வந்து நம்மளுக்கு முடிஞ்சுக்கிறோம். இதே இது நம்ம ஒரு பெரிய பணம் போட்டு ஒரு வேலை செஞ்சுட்டு அப்புறம் வேறு ஒரு லோடு வந்து மாற்றி கிடைக்கும்போது அதுக்காக இன்னொரு வேலை செஞ்சுட்டு அப்படின்ட்டு ஒவ்வொரு வேலையும் செய்யும்போது பண செலவுகள் அதிகமாயிரும். அதனால் நம்ம ஒரு வண்டி எடுக்க போகிறோம்னா அதை மல்டியாக இந்த பாருங்கள், இந்த வண்டிக்காரர் வந்து என்ன செஞ்சுருக்காரு, பல ஆராய்ச்சிகளுக்கு பிறகு இந்த மஹிந்திரா சுப்ரோ எடுத்திருக்காரு. இது பார்த்திங்கன்னா அப்படியே tata ace மாதிரி 1.5 டன் ஏற்றிக்கலாம், சின்ன வண்டின்னு சொல்லிக்கலாம். அப்படியே நம்ம V30 V50 மாதிரி பெரிய லோடையும் ஏற்றிக்கலாம், 2 டன்னு 3 டன்னு கூட ஏற்றிக்கலாம். அதனால் வந்துட்டு இதை சூஸ் பண்ணி இந்த வண்டி எடுத்திருக்காரு. ஆனால் மஹிந்திரா சுப்ரோவை பொறுத்தளவுக்கு என்னை பொறுத்தளவுக்கு நான் விசாரித்து பார்த்ததில் மஹிந்திரா சுப்ரோவை எல்லோரும் மாஸ் அப்படின்றாங்க. அது என்ன கணக்கு வழக்குன்னே புரியலை. இந்த பாருங்கள், நல்லபடியாக பாடி கட்டி சாமி கும்பிட்டு வண்டியை வந்து எடுத்துட்டார் அண்ணன். அண்ணன் என்ன சொல்கிறாங்க கொஞ்சம் கவனித்து கேளுங்க.
நம்மளை பாலாண்ண வேலையை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை, நல்லா பண்ணியிருக்காரு.
ஆ சரிங்க முதலாளி.
அருமையாக இருக்கு வண்டி. தங்கம் பாடி பில்டிங், தங்கமான பாடி பில்டிங். போயிட்டு வர்றேன்.